ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு ராமேஸ்வரம் ட்ராவல் பண்ணதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமாவாசை அங்கே போய் தர்ப்பணம் பண்ணால் விசேஷம் அப்படிங்கிறதுக்காக. சரி, என் கூட நீங்களும் ராமேஸ்வரம் ட்ரிப் எப்படி இருந்ததுங்கிறத பாருங்க. ராமேஸ்வரம் என்ன தலை புராணம் அப்படின்னாக்க, ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணிட்டு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக அவர் வந்து அகஸ்திய முனிவரை கேட்குறார். ராமர், லக்ஷ்மணர், சீதை 3 பேரும் வந்துட்டு அகஸ்திய முனிவர் சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு பூஜை பண்ணினேன்னாக்கா உங்களுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிடும் அப்படின்னு ராமர்கிட்ட சொல்லவும், உடனே ராமர் வந்து ஹனுமார்கிட்ட சொல்லி கைலாச பர்வதத்துலேருந்து சிவலிங்கத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறார். ஹனுமார் போய் எடுத்துன்னு வரத்துக்கு கொஞ்சம் லேட்டானதுனால அதுக்குள்ளே சீத்தை வந்து விளையாட்டாக அந்த ராமேஸ்வரம் கடலில் மணலில் பண்ணின சிவலிங்கம் தான் இன்றைக்கி மூலவராக இருக்கார். விளையாட்டாக பண்ணி அவர்கிட்ட அந்த டைம் போகிறதுக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணிவிடுங்க அப்படின்னு சீதாதேவி கொடுத்த சிவலிங்கம் தான். உடனே ராமரை வந்து சிவலிங்கத்தை ராமர் வந்து பூஜை பண்ணி இன்றைக்கி பிரதிஷ்டை பண்ணி அங்கே ராமநாத சுவாமி அப்படின்ற பேரில் இருக்கார். நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். அது இல்லாமல் அங்கே பக்கத்தில் உள்ள ராமாயண காலத்தில் நடந்த கதைகள்லாம் நடந்த இடமும் இருக்குது. ஒரு ஒரு இடத்தையும் பார்க்கறதே ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. எவ்வளோ அந்த காலத்தில் நடந்திருக்கு, வால்மீகி எழுதி வச்சிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதே ரொம்பவே ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நாங்கள் போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் எல்லா இடத்தையும். உங்களுக்கும் இதை இந்த வீடியோ மூலமாக காமிக்கிறேன்.
వందనము రఘునందన సేతు బంధన భక్త చందన రామ వందనము రఘునందన సేతు బంధన భక్త చందన.
நாங்கள் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் தான் டிக்கெட் புக் பண்ணிட்டு இருந்தோம். 7:40க்கு தாம்பரத்தில், மடிப்பாக்கத்துலேருந்து நாங்கள் தாம்பரத்தில் போய் ஏறின்ட்டோம். எங்கள் கூட என் தங்கையும் என் தங்க பையனும் வந்திருந்தா. ட்ரெயினில் நாங்கள் ஜாலியாக தமாஷா பேசின்னு போனோம். எங்கள் கூட இருந்தவாளும் பேசின்னு வந்துட்டு இருந்தாங்க. ரயில் பயணமே சுகமான அனுபவம்தான். எல்லோரும் பிரியா விடை கொடுத்துட்டு மண்டபம் ஸ்டேஷனில் இறங்கினோம். மார்னிங் 7:30 மணிக்கு ஸ்டேஷனுக்கு வந்தது ட்ரெயின். 3 வருஷம் முன்னாடிலாம் ராமேஸ்வரத்துலேயே இறங்கி அப்படியே போய்க்கலாம். இப்போ பிரிட்ஜு கட்டுறதுனால மண்டபம் ஸ்டேஷனில் இறங்கி தான் அங்கேருந்து ஒரு காரோ ஆட்டோவோ வச்சுன்னா போகிற மாதிரி இருக்குது. கார்னால் பர் ஹெட்டு 200 ருபீஸு, ஆட்டோனா 100 ருபீஸ். நிறையா அங்கே காரும் ஆட்டோவும் நிறைய ஸ்டாண்டில் நிற்கிறது.
3 வருஷம் முன்னாடிலாம் ட்ரெயின் ட்ராக்கில் போகும்போது ரெண்டு பக்கமும் தண்ணியில் மேலே நம்ம ட்ரெயினில் போகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த வியூ ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாலம் பழுது அடைஞ்சதுனால 20 கிலோமீட்டர் முன்னாடியே மண்டபம் ஸ்டேஷனில் இறங்கி காரில் தான் ராமேஸ்வரத்துக்கு போக வேண்டியிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது சிசர் பிரிட்ஜு. கத்திரிக்கோல் எப்படி ஆப்ரேட் பண்ணுமோ அந்த மாதிரி பேட்டர்னில் கட்டியிருக்காங்க. கப்பல் போக்குவரத்துக்கு தடை இல்லாமல் அழகாக அதை எவ்வளோ தொழில்நுட்பத்தோடு அமைச்சிருக்காங்கங்கிறத பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்குது. 1984 வருஷம் இந்திரா காந்தியால் அடிக்கல் நாட்டப்பட்டு அப்புறம் அவங்க காலத்துக்கு பின்னால் ராஜீவ் காந்தி தான் வந்து இதை திறந்து வச்சுருக்காரு இந்த பிரிட்ஜை. கடலுக்கு மேலே கட்டியிருக்கிற லாங்கஸ்ட் பிரிட்ஜு இதுதான். 2.2 கிலோமீட்டர்ஸ் மொத்தம். பாம்பன் பாலத்தில் வரும்போது ரைட் சைடு இந்தியன் ஓஷனும் லெஃப்ட் சைடு பே ஆஃப் பெங்காலும் இருக்குது. ரெண்டும் சங்கமிக்கிற இடம் தான் ராமேஸ்வரம். நாங்கள் ரூமில் கொண்டு லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு ஒரு 9 மணி வாக்கில் சமுத்திரத்துக்கு போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கோவில் உள்ளே இருக்கிற மகாலட்சுமி தீர்த்தம், பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி தீர்த்தம், கங்கா, யமுனா, சரஸ்வதி, கயா எல்லா தீர்த்தத்துலேயும் 22 தீர்த்தம் இருக்குது மொத்தம். கோட்டி தீர்த்தம் எல்லாத்துலேயும் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு எங்களுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் கூடவே வந்து எங்களுக்கு அந்த கணத்துல இருந்து தீர்த்தத்தை எடுத்து ஸ்நானம் பண்ண வச்சார். அப்புறம் ரூமுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணின்ட்டு அன்றைக்கி எங்களுக்கு போதாயன அமாவாசை தர்ப்பணம் உண்டு 28ஆம் தேதி. அதனால் அவங்க ஏற்பாடு பண்ண அவங்க வீட்டிலேயே போய் தர்ப்பணத்தையும் பண்ணிவிட்டு அவங்களே சாப்பாட்டுக்கும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட முடியாது அமாவாசை அன்னைக்கு. அதனால் அவாத்துலேயே சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தா அங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஈவினிங் ஒரு 5 மணிக்கு கிளம்பி சுவாமி தரிசனத்துக்கோசரம் வந்தோம். நாங்கள் தங்கியிருந்த ரூம்லேருந்து அக்னி தீர்த்தம் பக்கமாக இருந்ததுனால சன்செட் பார்க்கலான்ட்டு வந்தோம். சாயரக்ஷ நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். வந்தால் அந்த அந்த டைம்லேயும் எல்லோரும் குடும்பத்தோடு ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தா. மறுநாள் தை அமாவாசைங்கிறதுனால அங்கே தர்ப்பணம் பண்ணி வைக்கிறவாள்லாம் அவளுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி அதில் அவளுடைய பொருளெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கோவில் வீதி ஃபுல்லாக நிறைய கடைகள் தான் இருக்குது எங்கே பார்த்தாலும். சிப்பியை வச்சு விதவிதமான மாலை, தேர் மாதிரிலாம் பண்ணியிருக்கா. நிலவாசப்படியில் கட்டுற நிலை தோரணம் அதெல்லாம் சங்கு சிப்பியில் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் சங்கில் வந்து நம்மளோட பேரை பொறிச்சு தர மாதிரி கடை நிறையா பெரிய பெரிய ஜுவல்லரி ஷாப் மாதிரி பெரிய பெரிய கடையாக இருக்குது. கடைகளெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ராமநாத சுவாமியை தரிசிக்கிறதுக்காக கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ரெண்டு சைடும் தூண்கள் வச்சு இந்த பிரகாரமே பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அப்புறம் கோவில் உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணோம். கோவிலில் நல்லா கூட்டம், க்யூவில் தான் போய் தரிசனம் பண்ண வேண்டியிருந்தது.
போய் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் அம்பாள் சன்னதிக்கு வந்தோம். நாங்கள் போனபோது அம்பாளுக்கு அபிஷேகம் நடந்தது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தபோது சுவாமி சன்னதியில் கூட்டமே இல்லை. மறுபடியும் ஒரு நட போய் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு மத்தியானம் சாப்பிட்ட இடத்துலையே போய் டிஃபனும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். மறுநாள் தை அமாவாசைங்கிறதுனால கூட்டம் அதிகமாக வரும்னுட்டு நிறைய போலீஸ்லாம் இருந்தாங்க அங்கங்கே. ஒவ்வொரு இடத்துலையும் பேரிகார்ட் போட்டு தடுத்து அங்கங்கே பிளாக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு தூக்கம் வராதனால ஒரு 10 மணி சுமாருக்கு போய் அக்னி தீர்த்தத்தில் பார்ப்போம், கூட்டம் வரும் வரும்னு சொல்கிறாங்களே எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு போனோம். பார்த்தா அங்கே அவங்கவுங்க ஒரு இடத்த பிடிச்சி வச்சு ஹோமம்லாம் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக அங்கேயே படுத்துன்ட்டு காலம்பரை எழுந்து அவளுக்கு தர்ப்பணம் பண்ணி வச்சுருவா போல இருக்குது. அந்த சமுத்திர கரையோரம் ராமாயண கதைகளெல்லாம் இந்த மாதிரி பேனரில் ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்கா. மறுநாள் தை அமாவாசைக்கு கூட்டம் வந்ததா இல்லையாங்கிறத அடுத்த பிளாகில் பார்ப்போம்.